India நடத்தப்போகும் 2 பிரம்மாண்ட பயிற்சி போர், சீனாவுக்கு கடும் எச்சரிக்கை. இந்தோ பசிபிக் கடல் பரப்பின் வழியாகத்தான் உலகின் பெரும்பாலான கடல் போக்குவரத்து நடைபெறுகிறது. எனவே இந்த கடல் வழி பாதுகாப்பாகவும் இங்கு பேராதிக்கம் செலுத்த முனையும் சீனாவின் செல்வாக்கை சமநிலைப்படுத்தவும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, India, ஜப்பான் ஆகிய 4 நாடுகள் ஒன்றாக இணைந்து குவாட் அமைப்பை ஏற்படுத்தின. இந்த 4 நாடுகளும் ஒன்றாக இணைந்து ஆண்டுதோறும் மலபார் கடற்படை பயிற்சி என்கிற பயிற்சியை நடத்தி வருகின்றன. இந்த பயிற்சியின் உண்மையான நோக்கம் உலகில் மிகப்பெரிய அளவில் கடற்படை கப்பல்களையும் பல்லாயிரக்கணக்கான மீன்பிடி கப்பல்களையும் கொண்டு கடல்சார் விதிகளை மீறிக் கொண்டிருக்கும் சீனாவின் ஆதிக்கத்தை தடுப்பதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பயிற்சியில் பங்கு பெறும் அனைத்து நாடுகளுமே வல்லாதிக்க நாடுகளாகும். இந்நாடுகள் தங்கள் கடற்படையின் வலிமையை காட்டவும் கடல்சார் போர் தந்திரங்களையும் கடல்சார் புதிய ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்ப வலிமைகளை உலகிற்கு காட்டவும் இந்த பயிற்சியை பயன்படுத்துகின்றன. அது மட்டுமின்றி தென்சீன கடலில் ஆதிக்கம் செலுத்தி வரும் சீனா அங்குள்ள ஜப்பான் உட்பட தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு கடல் எல்லைகளில் தொல்லையளித்து வருகிறது. அங்குள்ள எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்கள் மற்றும் மீன் வளங்களை தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என கருதி அங்குள்ள சிறிய நாடுகளுக்கு அச்சுறுத்தலை அளித்து வருகிறது. குறிப்பாக பிலிப்பைன்ஸ் அருகே சீனா அமைத்து வரும் செயற்கை தீவுகள் அந்நாடுகளுக்கு அச்சுறுத்தலை தந்து வருகிறது. இந்தியாவின் அண்டை நாடுகளின் கடற்பகுதிகளிலும் ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறது. அந்நாடுகள் India, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு நெருங்கிய நட்பு நாடுகளாக உள்ளன. எனவே தங்கள் நட்பு நாடுகளை காப்பாற்றவும் வணிக கடற்பாதையில் அமைதியை ஏற்படுத்தவும் குவாட் அமைப்பு நாடுகள் சீனாவுக்கு எச்சரிக்கை அளிக்க இந்த பயிற்சியை நடத்துகின்றன. சென்ற 2022ஆம் ஆண்டு இந்த பயிற்சி ஜப்பான் நாட்டில் உள்ள யோகோசுகா தீவு அருகே நடைபெற்றது. அடுத்து 2023ஆம் ஆண்டு இந்த பயிற்சி ஆஸ்திரேலியாவில் உள்ள சிட்னி கடலில் நடைபெற்றது. அப்போது India தனது ஏவுகணை அழிப்பு கப்பலான INS Kolkata, multi mission போர் கப்பலான INS Sahyadri மற்றும் P-8I நீண்ட தூர கடல் ரோந்து விமானம் ஆகியவற்றை பயிற்சிக்கு அனுப்பி வைத்தது. இந்நிலையில் தென்சீன கடலில் சீனாவின் தசை வளைவு மற்றும் மூலோபாய தடம் விரிவடைந்து வரும் நிலையில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய பெருங்கடலின் ஒரு பகுதியான வங்காள விரிகுடாவில் குவாட் பயிற்சியை மேற்கண்ட 4 நாடுகளும் நடத்தவுள்ளன. 1992இல் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான இருதரப்பு பயிற்சியாக இந்த பயிற்சி தொடங்கியது. தற்போது ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா இந்த பயிற்சியில் சேர்ந்துள்ளன. India வருகிற ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மாதத்தில் தரன் சக்தி என்ற பெயரில் மிகப்பெரிய அளவிலான பன்னாட்டு விமான போர் பயிற்சியை நடத்தவுள்ளது. அது முடிந்த கையோடு அக்டோபர் மாதமே குவாட் நாடுகளின் மலபார் பயிற்சி தொடங்குகிறது. இந்த பயிற்சியின் போது குவாட் நாடுகளை தவிர இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளின் விமானப்படைகள் புதிதாக இதில் பங்கேற்க உள்ளன. India தனது வங்கக்கடலில் நடத்தும் இந்த பிரம்மாண்ட பயிற்சியில் 355 போர்க்கப்பல்கள் பங்கேற்க உள்ளன. அது மட்டுமல்லாமல் உலகில் மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பல் சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிற ஆஸ்திரேலியாவின் பல நவீன நீர்மூழ்கி கப்பல்கள் ஆயுதங்களுடன் வந்து பிற நாட்டு வீரர்களுக்கு நீர்மூழ்கி போர் ஜாலங்களில் பயிற்சி அளிக்க உள்ளன. சென்ற 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தோ பசிபிக் கடற்பகுதியில் உள்ள ஜிபூட்டியில் தனது முதல் வெளிநாட்டு தளத்தை China நிறுவியது. அதன்பின் பல்வேறு சாக்கு போக்குகளை கூறி அங்கு ஏராளமான ராணுவ கப்பல்களை நிறுத்தும் இடமாக மாற்றி வருகிறது. மேலும் China ஆப்பிரிக்காவின் கிழக்கு கடற்கரையில் கூடுதல் தளவாட வசதிகளை தேடிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தன்சானியா, மொசாம்பிக், மடகாஸ்கர் மற்றும் கொமரோஸ் போன்ற பல நாடுகளில் China தனது கடற்படை நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானின் குவாத்தர் மற்றும் கராச்சி துறைமுகங்களையும் கையில் போட்டுக்கொண்டு அங்கு தனது கடல் பலத்தை நிலைநாட்ட முயற்சிக்கிறது. இது இந்தியாவின் அருகே அரபிக்கடல் எல்லைகளில் புதிய பாதுகாப்பு கவலைகளை எழுப்பி வருகிறது. இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சீனாவின் வளர்ந்து வரும் இந்த இருப்பு இந்தியாவுக்கு மட்டுமின்றி மற்ற குவாட் நாடுகளுக்கும் கவலையை தூண்டியுள்ளது. மேலும் இந்திய பெருங்கடற்பகுதிகளில் கடற்கொள்ளையர் எதிர்ப்பு என்ற பெயரில் China இப்போது புதிதாக பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட்டுக் கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறது. அதிகளவில் சீன கப்பல்கள் நடமாட்டம் இந்து மகா சமுத்திர பகுதியில் பெருகி வருகிறது. மேலும் சீன ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி கப்பல்கள் செயற்கைக்கோள் கருவிகளுடன் இந்திய ஆழ்கடற் பகுதிகளில் நீர்மூழ்கி கப்பல் தடங்களை உருவாக்க முயற்சி செய்து வருகின்றன. இந்நிலையில் India இந்தோ பசிபிக் பகுதியின் பாதுகாப்பு மற்றும் அமைதியை உறுதி செய்வதற்காக குவாட் அமைப்பின் பலத்தை மேலும் மேலும் அதிகரித்து வருவதாகவும், ஆனால் China இந்த அமைப்பை சீர்குலைக்க முயற்சிகள் எடுத்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில்தான் இந்த ஆண்டு கூடுதல் நாடுகளுடன் India பிரம்மாண்ட அளவில் மலபார் பயிற்சி மட்டுமல்லாமல் புதிதாக தரன் சக்தி என்ற பெயரிலும் பிரம்மாண்ட விமானப்படை பயிற்சியை நடத்தவுள்ளது. India உலக நாடுகளை இணைத்து எடுத்து வரும் இந்த பிரம்மாண்ட முயற்சிகள் நிச்சயம் சீனாவை வேர்த்து கொட்ட செய்யும் என வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.